அப்பா படித்த ஸ்கூல் தெரியுதா அக்கா?
ஆ, எது வரைக்கும் படித்தேன் இந்த ஸ்கூலில்?
இங்கே L K G, U K G, first standard, second standard தான் இருந்துச்சு.
ஓ,
அப்போ இன்னொரு ஸ்கூல் வந்து அங்கே
அங்கே. ஆ.
தெரியுதா?
ம்.
ம் அப்படியே பாரு காமிக்கிறேன் பாரு. இன்னொன்று அப்பா படிச்ச டியூஷன் காமிக்கிறேன் பாரு.
டியூஷனா?
ஆமாம், அதான் டியூஷன் போமா.
ஆ,
அப்பா படிச்ச டியூஷன் பாரு, கேட்டு போகிறோம் பாரு. தீரா போமா.
போமே. இந்த பில்டிங் தான் அப்பாவோட டியூஷன்.
இங்கே படித்தோம். அந்த பில்டிங் இருக்குல்ல, இங்கே தான் தண்ணி டேங்க் வந்து தண்ணி டேங்க் இடிச்சிட்டாங்க.
ம் ம். ஓ,
ஏ இந்த பில்டிங்கில் டியூஷன் படித்தது.
இந்த
இந்த வழியாக அப்படி நடந்து போவோம் இப்படி. அது முன்னாடி நேராக இந்த வழி இருந்துச்சு, அப்போ இப்போ இல்லை.
ஆ.
இப்போ அதனால் இப்படி போய் அப்பா என்ன பண்ணோம், இந்த கல்லெல்லாம் தூக்கி புறக்கி போட்டுக்குவோம் டிஷர்ட்டில் விளாட்றதுக்கு.
ம். ஏன்?
கல்லை கல்லை டிஷர்ட் சவுண்ட் அடிச்சா சவுண்டு வரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, டங் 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 டடங் டடங்.
ஆ ஆ.
அப்போ தான் கல்லெல்லாம் போட்டு டிஷர்ட்டுக்குள்ளே போட்டு போவேன்.
ம். ஆ.
வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த டிஷர்ட்டில் ஓட்டம் வந்துட்டு இருக்கும்.
ஐயே, ஆயா கிட்ட அடி வாங்குவேன்.
அவங்க ஆயா வந்து அடி அடி விழுகும். அப்படியே நடந்து போவோம்.
ஏன்?
நானும் சித்தப்பா, நானும் விஜய் சித்தப்பா மட்டும், விஜய் சித்தப்பா சின்னப்பா, அப்பாவோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர்.
ஆ ஆ. ம்.
நானே நடந்து வந்துடும்ப்பா. எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் வரோம் பாரு உன் வயசுல அப்பா.
விஜய் சித்தப்பா, விஜய் சித்தப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது.
அவங்க இருக்காங்க. எவ்வளோ தூரம் வரோம் பாரு.
ஆமா.
நடந்து இந்த வழியாக நடந்து அப்படியே பாரு இப்படி போவோம்.
ஆ. ம்.
இந்த இந்த ஏரியா பேர் வந்து ஏ நாங்கள் இருக்க ஏரியா வந்து ஏசி ஷட்கோ.
இப்போல்லாம் ஏரியா மாறிடுச்சு. ஓ,
ஏய் ஏய்
என்ன நிப்பாட்டி பேச முடியும்?
ம் பாரு, இந்த புளிய மரம் இருக்கு பார்த்தா. இந்த புளிய மரத்துக்குமே எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுமா?
ஆ
இந்த புளிய மரத்துக்கு அப்பாவுக்கு இப்போ தேர்ட்டி நைன் இயர்ஸ் ஆச்சா? அந்த புளிய மரத்துக்கு தேர்ட்டி நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ. தேர்ட்டி நைன் இயர்ஸா?
ஆமாம், அதுக்கு முன்னாடியே பெருசாக தான் இருந்துச்சு.
அப்போ இன்னும் இந்த புளிய மரம் இருக்கு. ஆ.
இந்த இடத்துல
ஓ, அந்த
வீடு இருக்காங்க. இந்த இருக்கு பாரு. இல்லை இல்லை வீடு காமிக்கிறேன்.
அந்த தானே?
இங்கப்பா அங்கே போகுது இப்போ வீடு அங்கே காமிக்கிறேன் பாரு. நேராக வச்சுக்கோ வீரக்குட்டி. ஆ இந்த பக்கம் தான் இப்படியே வந்து இங்கே ஒரு ரேஷன் கடை இருக்குது
ஆ ஆ, ஆமாம், இருக்கு இப்போ.
சரியா? பழைய ரேஷன் கடை இது.
ஆ.
ரேஷன் கடை இப்போ இல்லை.
இப்போ
இந்த புளிய மரம் இருக்கு பார்த்தியா, இதுக்குள்ளே தான் வீடு இருந்தோம்.
ம்
இந்த புளிய மரத்துக்குள்ளே தான் வீடு இருந்தோம் தெரியுதா?
ம்.
அதுக்குள்ளே தான் இருந்தோம் வீடு நாங்கள்.
அப் சந்துக்குள்ள கடைசி கடைசி வீடு வீடு தெரில.
ஆ வீடு தெரியாது, கடைசி வீடு வந்து அதான் அது தெரியுதா? உள்ள பார்க்கு அது இல்லை, இப்போ இல்லை. பார்க் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து சின்ன கிரவுண்டு.
பார்க்கு வந்து கிரவுண்ட் ஆயிடுச்சு.
ஆ இப்போ ஸ்கூல் ஆயிடுச்சு பாரு. இந்த பெரிய கிரவுண்டு இது. இந்த கிரவுண்டு ஸ்கூல் ஆயிடுச்சு இப்போ.
ம். வித்யா சூப்பராக இருக்கு ப்ளே கிரவுண்டு.
உங்கள் ஸ்கூல் மாதிரி இருக்கா? சின்மய வித்யாலயா மாதிரி?
ஆமாம், இங்கே பாரு, இதெல்லாம் போட்டிருக்காங்க இந்த ஸ்கூல். இது என்ன பிளாக்?
என்னப்பா
இது என்ன பிளாக் எல்லாம் போட்டிருக்காங்க?
அங்கேருந்து அந்த ஜன்னல்லேருந்து எல்லாம் ஜன்னல்லாம்.